சஜித் பிரேமதாசவை பொறுத்தளவிலே சம்பிக்க ரணவக்க அவரோடு இருக்கிறார், அடுத்து பிரதமராக அவர் வரப்போகிறார், முஸ்லிம்கள் எப்படி அவருக்கு வாக்களிக்கலாம், இது போன்ற சில கருத்துக்கள். அனுரகுமார திசாநாயக்க பற்றி பார்க்கின்ற போது அவர் ஸ்லாத்துக்கு எதிரான சில கருத்துக்களை தெரிவித்தார் என்று அவர் மீதும் சில போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. நாங்கள் சரிசமமாக பார்க்க வேண்டும். அல்காந்த் அவர்கள் ஞானசார தேரரோடு இருந்த நிழற்படமும் அண்மையிலே வைரலாக இருந்தது. அது பழைய ஒரு படம் தான். அம்பிட்டிய சுமண தேரர் பற்றிய தகவல்களுக்கு வந்தால் அவர் வெளிப்படையாக தெரிவிக்கிறார், நான் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு அளிக்கிறேன், இந்த முறை தேர்தலிலே நான் அவரை ஆதரிக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். சிங்கள மக்களை அவருக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவிக்கிறார். அம்பிட்டி சுமண தேரர் எவ்வளவு பெரிய தீவிரவாத கருத்துக்களை வித்திட்டவர் என்பதனை நாங்கள் ஒரு முறை அல்ல பல முறை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆம்நேர்களே, ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்றிலிருந்து இந்த ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றது. பதினெட்டாம் தேதி மாலை இன்று நள்ளிரவு தேர்தல் பிரசார பணிகள் இலங்கையிலே நிறைவடைகின்றன. அதனைத் தொடர்ந்து வியாழன் வெள்ளி என்ற இரு தினங்கள் அமைதிக்கான காலங்கள், மக்கள் அமைதியாக சிந்திப்பதற்கான காலப்பகுதிகள். சனிக்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கிறது நாடளாவிய ரீதியிலே. இந்த நிலையிலே மிக முக்கியமாக இவ்வளவு நாளும் அமைதியாக இருந்துவிட்டு இன்று நான் உங்களோடு பேசுகிறேன். ஏனென்றால் அனைவருக்கும் பொய்களை சொல்வதற்கு இடமளித்துவிட்டு இறுதி தருணத்தில் சில உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். இந்த காணொலியின் முதலிலேயே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். தேர்தல் பிரச்சாரம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவடைகிறது. அதன் பின்னர் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும், அதாவது பொதுவாக நாங்கள் தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகைகள் எங்களுடைய விடயங்களை நிறுத்திவிடுவோம். ஆனால் நீங்கள் பிரச்சாரங்களை நீங்களும் கண்ணியமான முறையிலே இன்றுடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்சிகளுக்கு சேறு பூசுதல், அதே போல தங்களுடைய வேட்பாளரை ஆதரித்து பலவற்றை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுதல், இவற்றை நீங்கள் சட்டத்தை மதிப்பவராக இருந்தால் நீங்களும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அந்த முன்னுதாரணத்தை கொடுக்காவிட்டால் நீங்கள் எந்த வேட்பாளரை ஆதரிக்கிறீர்களோ அந்த வேட்பாளர் அல்லது அந்த வேட்பாளரை பின்தொடர்கின்ற நீங்கள் சட்டத்தை மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தமாக இதனை புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். சரி, விடயத்திற்கு வருவோம். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் ஒருவர் உயிரிழந்து விட்டார். முப்பத்தி ஏழு பேரிலே யார் ஜனாதிபதி? இதுதானே கேள்வி. ஆனால் இதிலே முன்னிலை போட்டியாளர்கள் எப்போதும் இருவர் தான். ஆனால் இம்முறை மும்முனை போட்டி இருக்கிறது. என்றாலும் கூட பெரும்பாலான போட்டி இருப்பது இருவரிடையே தான். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க இந்த மூன்று பேர் முன்னிலையில் இருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச இருக்கிறார். அதனை தொடர்ந்து வருகின்ற வரிசையிலே சில விடயங்கள் இதில் பேச வேண்டும். இந்த காணொலியின் முதலிலே குறிப்பிடுகிறேன், இந்த காணொலி மூன்று பகுதிகளால் ஆனது. விரைவாக இந்த காணொலி முடியும். அரைவாசியை பார்த்துவிட்டு அல்லது முதலை பார்த்துவிட்டு அல்லது இறுதியை பார்த்துவிட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். முதலிலிருந்தே பாருங்கள், அப்போதான் உங்களுக்கான தெளிவுகள் சில கிடைக்கும். சில போது நீங்கள் ஆதரிக்கின்ற வேட்பாளருக்கு சார்பாக இந்த காணொளி இல்லாமல் இருக்கலாம். சில போது நீங்கள் விரும்பாத உங்கள் எதிர்த்தரப்பு வேட்பாளருக்கு இந்த காணொளி சில இடங்களிலே ஆதரவாக இருக்கலாம். அதில் அர்த்தம் கொண்டு விடாதீர்கள். நான் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன், இவர்களை எதிர்க்கிறேன் என்று அர்த்தம் கொள்ளாதீர்கள். முதல்ல ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். சஜித் பிரேமதாச ஒரு ஊடகவியலாளராக என்னோடு மிக நெருக்கமாக பழகக்கூடிய ஒருவர். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக ஊடகவியலாளராக என்னோடு மிக நெருக்கமாக பழகக்கூடிய ஒருவர். அனுரகுமார திசாநாயக்கவோடும் ஒரு சாதாரண ஒரு பழக்கம் இருக்கிறது ஊடகவியலாளராக. ஆகவே இந்த மூன்று பேருமே எனக்கு சமம்தான். நான் கூறுகின்ற இந்த விடயங்களை நன்கு கவனியுங்கள். அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரங்களின்படி சஜித் பிரேமதாச தொடர்பில் சில போலியான தகவல்கள் சமூகத்திலே பரவுகின்றன. அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் சில போலியான தகவல்கள் பரவுகின்றன. ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் சில போலியான தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவை திட்டமிடப்பட்ட செயல்கள். இவை திட்டமிடப்பட்ட செயல்களாக இருக்கின்ற போது அந்தந்த வேட்பாளர்களினுடைய ஆதரவாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எங்களுடைய வேட்பாளருக்கு இது சாதகமாக இருக்கிறது, உடனே நாங்கள் அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்ற அடிப்படையிலே பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரே ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறேன். முதலில் நீங்கள் இதற்கு என்னோடு ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் தேசிய அளவிலே இலத்திரனியல் ஊடகங்கள் இருக்கின்றன, தொலைக்காட்சி மற்றும் வானொலி, பத்திரிகைகள் இருக்கின்றன. இந்த தொலைக்காட்சி வானொலி பத்திரிகைகளில் வருகின்ற செய்திகளை தவிர்த்து சமூக ஊடகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இந்த மூன்றையும் நீங்கள் தான் தேடி அறிந்து அவர்களுக்கான வாக்குகளை கொடுக்க வேண்டும். இலங்கையிலே கட்சி பார்த்து யாருக்கும் வாக்களிக்க செல்லாதீர்கள். அதுதான் இவ்வளவு காலமும் நாங்கள் செய்த தவறு. ஆனால் மூவருடைய கொள்கைகளையும் பாருங்கள். பூமியிலே யாருடைய கொள்கை நிலையாக இருக்கிறது என்பதனை பாருங்கள். செய்யக்கூடியது செய்ய முடியாது. ஏனென்றால் சிலர் வாய் பேச்சிலே எதை வேண்டும் என்றாலும் பேசலாம். செயலில் செய்கின்ற போது மிக கடினமாக இருக்கும் சில விடயங்கள். சஜித் பிரேமதாச சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார், ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். விமர்சனங்களை எனக்கும் செய்யலாம், உங்களுக்கும் செய்யலாம். ஆனால் அதாவது விவசாயி ஒருவரை பார்த்து ஏன் அவர் சேற்றிலே இறங்கி செய்கிறார், வீட்டிலே இருந்து ஆட்களை பணியமர்த்தி விவசாயம் செய்யலாமே என்று நாங்கள் கருதலாம். விளையாட்டு மைதானத்தில் விளையாடும் வீரரை பார்த்து அனைத்து பந்துகளுக்கும் சிக்ஸர், பவுண்டரிஸ், ஆறு ஓட்டங்கள் நான்கு ஓட்டங்கள் அடிக்கலாமே என்று நாங்கள் கருதலாம். ஆனால் விவசாயிக்குத்தான் தெரியும் விவசாய நிலத்தில் எப்படி விவசாயம் செய்ய வேண்டும் என்று. விளையாட்டு வீரருக்கு தான் தெரியும், துடுப்பாட்ட வீரருக்கு தான் தெரியும் அதற்கு பந்தை எப்படி முகம் கொடுக்க வேண்டும் என்று. அதே போலத்தான் களத்தில் இருக்கக்கூடிய இதர பதினோரு பேருக்கும் தான் தெரியும் எப்படி பந்தை சுவீகரிப்பது என்பது. அதில் உள்ள கஷ்டமும் சிரமமும் செய்து பார்த்தால் தான் தெரியும். அப்படி ஒரு விடயம் இருக்கிறது. இந்த நேரத்திலே சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலே மூன்று பேர் தொடர்பிலும், இந்த மூன்று வேட்பாளர்கள் தொடர்பிலும் பல்வேறுபட்ட போலி பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுகின்றன. சஜித் பிரேமதாசவை பொறுத்தளவிலே சம்பிக்க ரணவக்க அவரோடு இருக்கிறார், அடுத்து பிரதமராக அவர் வரப்போகிறார், முஸ்லிம்கள் எப்படி அவருக்கு வாக்களிக்கலாம், இது போன்ற சில கருத்துக்கள். ரவுஃப் ஹக்கீமுக்கு எதிரான சில விமர்சனங்கள். உண்மையில் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். ஆஹ் சம்பிக்க ரணவக்க இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்கிறார். பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து அதற்கு முன்பு நாங்கள் ஒரு வரலாற்றுக்கு சென்றால் இரண்டாயிரத்தி ஐந்திலே மக்கள் விடுதலை முன்னணி அனுரகுமார திசாநாயக்கவோடு இணைந்து மஹிந்த ராஜபக்சவை இந்த நாட்டிலே ஆட்சி கட்டிலே அமர்த்துவதற்கு ஜாதிக ஹெல உரிமை மூலமாக அவர்கள் வைபாகம் கொண்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்திலே சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சம்பிக்க ரணவக்க இருந்தார். ஆனால் பொன்சேகாவுக்கு ஆதரவாக மக்கள் விடுதலை முன்னணியினர் அனுரகுமார திசாநாயக்கவினர் இருந்தார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிக்கு ஆதரவாக ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சம்பிக்க ரணவக்க இவர்கள் மூவரும் இணைந்திருந்தார்கள். அதன் போதுதான் அதனை தொடர்ந்துதான் ஜாதிக ஹெல உரிமைய கட்சியை முற்றாக கலைத்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைகிறார் சம்பிக்க ரணவக்க. ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து அவர் தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். ஏற்கனவே அவர் ஒரு புத்தகத்தையும் எழுதியிருந்தார் ஸ்லாத்துக்கு எதிராக. அவர் தெரிவித்திருந்தார், நான் ஏற்கனவே கொண்டிருந்த கருத்துக்களிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன், பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். நான் ஒரு ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவர் தன்னுடைய கட்சியையும் கலைத்துவிட்டு அவர் இணைந்து கொள்கிறார் ஐக்கிய மக்கள் சக்தியிலே. அதன் பிறகு கடந்த ஒரு வருடத்துக்கு முற்பட்ட கால பகுதியிலே அவர் என்ன செய்கிறார் என்றால், ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்கிற அந்த காலப்பகுதியில், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்கின்ற காலப்பகுதியில நாற்பத்தி மூன்றாவது படைப்பிரிவு என்ற ஒரு க கட்சியை அல்லது அமைப்பை அவர் உருவாக்குகிறார். பின்னர் அதனையும் கலைத்து விட்டு அவர் என்ன செய்கிறார் என்றால், இப்போது ஜனரஜ பெரமுன குடியரசு முன்னணி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அவரும் இப்போது சஜித் பிரேமதாசவோடு இணைந்து கொண்டிருக்கிறார். இப்போது முஸ்லிம்களினுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக சில போலியான செய்திகள் பரவுகின்றன. சம்பிக்க ரணவக்க பிரதமர் ஆவாரா? உண்மையில் சஜித் பிரேமதாஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படியான ஒருவர் பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், அவர் ஏற்கனவே கட்சியினுடைய உள்ளக மட்டத்தில் அவர்கள் பேசி முடிவெடுத்திருக்கிறார்கள். பிரதமர் பதவி கண்டியைச் சேர்ந்த லக்ஷ்மண் கிரியல சபை முதல்வர் அவர்களுக்கு வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய கட்சியினுடைய தீர்மானமாக இருக்கிறது. ஆனால் இப்போது சம்பிக்க ரணவக்க என்ற அந்த பெயரை இதற்குள் உள்ளீர்த்தமை என்பது வாக்குகளை சிதறடிப்பதற்காக அவருடைய எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் செய்த ஒரு கைங்கரியம். இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தவறு செய்து விட்டார், திருந்தி வர முயற்சிக்கிறார், இடம் கொடுக்க வேண்டும். இது ஆஹ், சஜித் பிரேமதாச பற்றிய தகவல்கள். அனுரகுமார திசாநாயக்க பற்றி பார்க்கின்ற போது அவர் ஸ்லாத்துக்கு எதிரான சில கருத்துக்களை தெரிவித்தார் என்று அவர் மீதும் சில போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. நாங்கள் சரிசமமாக பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்ற வேளையிலே அப்போது பாராளுமன்றத்திலே எல்லோரும் இது தொடர்பில் பேசினார்கள். அப்போது பேசுகின்ற போது அனுரகுமார திசாநாயக்க என்ன குறிப்பிட்டார் என்றால், சமூகம் எனும் கருவறையிலே அவர் அதனைத்தான் அங்கே அஹ், சொன்னார். சமூகம் எனும் கருவறையிலே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை அடியோடு அழிக்க வேண்டும், அதுக்கு முஸ்லிம்களும் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் அஹ், க- இந்த தேர்தல் பிரசார மேடைகளிலே அது திரிபுபடுத்தப்பட்டு அவர் ஏதோ முஸ்லிம் தாய்மார்களினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை கலைக்க வேண்டும் என்று சொன்னது போன்ற ஒரு போலியான செய்தியை அவர்கள் சமூகமயப்படுத்தி இருந்தார்கள். இது அவருக்கு எதிரான எதிர்த்தரப்பினர் செய்த ஒரு விடயம். ஆனால் ஒரு விடயத்தை க- இங்கே கவனிக்க வேண்டும். அந்த இடத்திலே இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற ஒரு கருத்தை அல்லது இஸ்லாமிய அடிப்படைவாதம் என்ற ஒரு கருத்தை உண்மையில் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அதனை பற்றி யாரும் பேசவில்லை. அது தவறு. அந்த விடயம் பாவித்திருக்க கூடாது. ஏனென்றால் இஸ்லாத்திலே ஆஹ், தீவிரவாதமோ அடிப்படைவாதமோ பயங்கரவாதமோ கிடையாது. இதில் மூன்று வகைப்படும்: பயங்கரவாதம், தீவிரவாதம், அடிப்படைவாதம். அதாவது டெரரிசம், எக்ஸ்ட்ரீமிசம், ஃபண்டமெண்டலிசம். இந்த மூன்றும் ஆஹ், இஸ்லாத்திலே கிடையாது. சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்றுதான் நாங்கள் ஆரம்பிப்போம். ஆகவே அந்த கருத்து கண்டிக்கப்படத்தக்கது. அதை தாண்டி அவர் தீவிர கருத்துக்கள் இஸ்லாத்திலே இருக்கிறது என்ற ஒரு கருத்தை தான் அங்கே குறிப்பிட்டாரே தவிர அ- அ- இஸ்லாமியர்கள் அளிக்க வேண்டும், முஸ்லிம் பிள்ளைகள் அளிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் கூறவில்லை. அது பொய்யான விடயம். இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம்களுக்கு தெரியும், அஹ், மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தேரர் தான் அம்பிட்டிய சுமண தேரர் என்பவர். இவரை பற்றி கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம்களுக்கு நன்கு தெரியும். காணி அபகரிப்பு, முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாதம், அதாவது தெற்கிலும் இலங்கையின் முழுவதும் ஞானசார தேரர் எப்படிப்பட்ட ஆஹ் அவர் அவரை பற்றி பேசுகின்ற போது ஒரு விடயம், லால்காந்த் அவர்கள் ஞானசார தேரரோடு இருந்த நிழற்படமும் அண்மையிலே வைரலாக இருந்தது. அது பழைய ஒரு படம் தான். அவருடைய குடும்ப விடயத்திற்காக போய் சந்தித்தார். ஞானசார தீவிரவாதி என்பதற்காக லால்காந்த தீவிரவாதி என்று சொல்ல முடியாது இல்லையா? என்றாலும் கூட அவரை சந்தித்தது அவருடைய தனிப்பட்ட விடயம். இந்த நேரத்தில் அதனை பரப்பியது அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் என்றாலும் கூட ஒரு விடயம். அப்படிப்பட்ட ஒருவருடன் தொடர்பில் இருந்து கொண்டு அதனை மறைக்கிறாரா அல்லது வெளிப்படுத்துகிறாரா என்பது அவர் சம்பந்தப்பட்டது. இறைவன் அதனை பார்த்துக் கொள்வான். ஞானசார தேரரை பற்றி முஸ்லா முஸ்லிம்களுக்கு நன்கு தெரியும். ஆஹ் அம்பிட்டிய சுமண தேரர் பற்றிய தகவல்களுக்கு வந்தால் அவர் வெளிப்படையாக தெரிவிக்கிறார், நான் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு அளிக்கிறேன், இந்த முறை தேர்தலிலே நான் அவரை ஆதரிக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். சிங்கள மக்களை அவருக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவிக்கிறார். அம்பிட்டி சுமண தேரர் எவ்வளவு பெரிய தீவிரவாத கருத்துக்களை வித்திட்டவர் என்பதனை நாங்கள் ஒரு முறை அல்ல பல முறை தெரிந்து வைத்திருக்கிறோம். நீங்களும் ஒரு முறை தேடி பாருங்கள். குறிப்பாக கிழக்கு மாகாண முஸ்லிம்களுக்கு நன்கு அவரை பற்றி தெரியும், தமிழர்களுக்கும் அவரை பற்றி தெரியும். இது அப்படி இருக்கிறது. இந்த வேளையிலே அனுரகுமார திசாநாயக்க வந்தால் முஸ்லிம்களுக்கு ஆபத்தாக இருக்கும், மீண்டும் ஒரு இனக்கலவரம் வரும் என்ற போலியான செய்திகளும் பரவுகின்றன. இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதவைகள். அரசியல் என்பது உண்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முஸ்லிம்களை பொறுத்தளவிலே நாங்கள் சாட்சியம் கூறுதல் செய்திருக்கிறோம். பிறந்த ஒவ்வொருவரும் அடிப்படை விடயம், நாங்கள் அல்லாஹ் ஒருவன் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய இறுதி தூதர் ஆவார்கள், அவருடைய இறுதி தூதர், அல்லாஹ்வினுடைய இறுதி தூதர் என்றும் நாங்கள் சாட்சியம் கூறித்தான் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறோம்.
வாக்களித்தல் என்பதும் சாட்சியம் கூறுதல் தான். வாக்களித்தல் எங்களை பொறுத்தளவில் மூன்று வகைப்படும். ஒன்று எண்ணத்தால் வாக்களித்தல், செயலால் வாக்களித்தல், சொல்லால் வாக்களித்தல். இப்போது இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் செய்ய போவது செயலால் வாக்களித்தல். இந்த செயலால் வாக்களிக்கின்ற போது நாங்கள் இறைவனுக்கு சாட்சி கூறுகிறோம். நாங்கள் வாக்களிக்கின்ற தேர்வு செய்கின்ற மனிதரை நல்லவர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் நாங்கள் புல்லடியிடுகிறோம். அப்படியானால் நாங்கள் சரியில்லாத ஒருவரை எல்லோரும் செய்கிறார்கள் என்பதற்காக நாங்களும் சென்று அவருக்கு வாக்களித்தால், அல்லது எல்லோரும் அவரை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாங்களும் சேர்ந்து அவரை எதிர்த்தால் எப்படி அது தர்மமாகும்? எப்படி அது சாட்சியம் கூறுதலாகும்? இறைவன் பகுத்தறிவு என்று ஒன்றை தந்திருப்பது நம்மால் சிந்தித்து செயலாற்றுவதற்காக. இவர் சரியா அவர் சரியா என்பது இன்னும் ஒருவர் சொல்கின்ற போது கேட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர அதனை திணித்தலாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவருக்கு வாக்களிக்கலாம் இல்லையா என்று கேட்கலாம். ஆனால் வாக்களிக்கத்தான் வேண்டும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜனநாயக உரிமை. ஆனால் அந்த உரிமையை சரிவர பயன்படுத்துவதற்கான தூண்டுகோள்களை எமக்கு வழங்கலாம். அனுரகுமார திசாநாயக்க ஒரு காலத்தில் இலங்கையில மக்கள் விடுதலை முன்னணி ஒரு காலத்தில் தடை செய்யப்பட்ட கட்சி. அதற்கு எண்பத்து எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இடம்பெற்ற இனக்கலவரம் மிக முக்கிய காரணம். அவர்களிடம் வேறு ஆயுத பிரிவு ஒன்றை இருந்தது. ஆனால் அவர்கள் இப்போது ஜனநாயக நீரோட்டத்திற்கு வந்து விட்டார்கள். அவர்கள் செய்த விடயத்திற்கு மன்னிப்பு கோரிவிட்டார்கள். இப்போது ஜனநாயக ரீதியாக இருக்கிறார்கள். சம்பிக்க ரணவக்க அவர் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஜனநாயக நீரோட்டத்தில் வந்தார் என்றால், அனுரகுமார திசாநாயக்க போன்றோரும் அவர்களும் செய்த தவறை உணர்ந்து இப்போது ஜனநாயக நீரோட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தாராள மனப்பான்மை எங்களுக்கு இருக்க வேண்டும். சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்றோம், இது ஜனாதிபதி தேர்தல். சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு இருந்தால், ரவுஃப் ஹக்கீமுக்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு இருந்தால் அதனை பாராளுமன்ற தேர்தலில் பார்க்க வேண்டும். என்றால் சம்பிக்க ரணவக்க இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலில் கேட்கின்ற போது கொழும்பு மாவட்டத்தில் உள்ள முஸ்லிம்களும் அவருக்கு வாக்களித்தார்கள். ஏன் அவர் நல்ல நீரோட்டத்துக்கு வந்து விட்டார் என்பதற்காக அவர் வெற்றியும் பெற்றார். அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லையா, பாராளுமன்ற தேர்தலில் அவர்களை தோற்கடியுங்கள் அல்லது அவர்களை வெல்ல வையுங்கள். உங்களுக்கு ரவுஃப் ஹக்கீம் பிடிக்கவில்லையா, பாராளுமன்ற தேர்தலில் பாருங்கள். ரவுஃப் ஹக்கீமோ சம்பிக்க ரணவக்கவோ ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் கிடையாது. சஜித் பிரேமதாச தான் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர். சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு இது ஒரு காரணம் கிடையாது. அதே போல அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிப்பதற்கு நான் ஏற்கனவே அவர் பற்றி பரவுகின்ற போலி செய்திகள் பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அவைகள் காரணம் கிடையாது. அவைகளை ஒரு உதாரணமாக கொள்ளலாம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவுடன் கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்த அறுபத்தி ஒன்பது லட்சத்திலே பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள் அல்லது சிறுபாலானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கோட்டாபய ராஜபக்ச நல்லவர்கள் என்று சொல்லி அவரை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர்கள் தான். அப்படி பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எப்படி வாக்களிப்பது என்று நீங்கள் யோசிக்கலாம். அதனையெல்லாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு தவறு செய்தவன் திருந்தி வருகிறான் என்றால் அவனை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை. அதனை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே யுகத்தின் மாற்றத்தை ஏற்படுத்துபவன் இறைவன், நானோ நீங்களோ கிடையாது. அது செய்யவும் முடியாது. நீங்களோ நானோ நினைப்பது போல் நீங்களோ நானோ விரும்புகின்ற வேட்பாளரை ஆட்சிக்கு கொண்டு வருவது என்பது அப்படியெல்லாம் செய்துவிட முடியாது. இறைவன் தீர்மானித்த விடயங்கள் தான் நடக்கும். நீங்கள் அனுரகுமார வர வேண்டும் என்று நினைத்தால் இருபத்தி இரண்டாம் தேதி விடியும் போது இறைவன் நினைத்தால் சஜித் பிரேமதாச தான் ஜனாதிபதி என்று நானும் நீங்களும் என்ன செய்வது? நானும் நீங்களும் சஜித் பிரேமதாச தான் வர வேண்டும் என்று இரவு பகலாக நினைத்தாலும் இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் இன்னும் ஒருவர் ஜனாதிபதியாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வது? இது இறைவனுடைய நாட்டம். ஒருவர் தேநீர் குவளையை கையில் எடுக்கிறார், தேநீரும் இருக்கிறது, குடிக்கும் தருவாயில் உயிர் பிரிகிறது. தேநீர் இருந்து என்ன பயன்? இது போன்றதுதான் சமூகம், இது போன்றதுதான் அரசியலும். இதனை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்யுங்கள், ஆனால் அடுத்தவரை இகழ்ந்து செய்யாதீர்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது வருவோம். உண்மையிலே நாடு வீழ்ந்திருந்த போது, நாட்டை பொறுப்பேற்பதற்கு எவருமே முன்வராத போது, தோற்கடிக்கப்பட்ட ஒருவர் பாராளுமன்றத்திலே வந்து தனி ஒருவராக ஆட்சியை பிடிக்கிறார். பிடித்து இரண்டு வருடங்களுக்குள் நான் இந்த நாட்டை மீட்பேன் என்று சொல்கிறார். இரண்டு வருடங்களிலே மீட்டுக் கொடுத்தார். அது அவருடைய புத்திசாதுரியமான தன்மையாக இருக்கலாம், அல்லது இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். சிலர் கூறலாம், கடனை பெற்றுத்தான் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை நடத்தினார் என்று. அது அவருடைய திறமை. அவர் கடனை பெற்றார், நாட்டை சரி செய்தார், நாட்டிலே இருந்த வரிசையை இல்லாமல் ஆக்கினார். இன்று நாங்கள் எல்லோரும் வீட்டிலே இருந்து கொண்டு அவரை விமர்சனம் செய்யும் அளவுக்கு நாடு ஓரளவு இருந்த நிலையிலிருந்து முன் வந்திருக்கிறது. பலர் கூறலாம், கடன் தொகை அதிகரித்திருக்கிறதா, அதற்கான திட்டங்களை அவர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி கூறுவதற்காக வாக்களிப்போம் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். அவருக்கு நன்றி கூறுவதற்கான அவகாசம் உண்மையில் தேவை கிடையாது. அவருக்கு நன்றி கூறுதல் என்பதற்காக நாங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏனென்றால் இறைவன் மிக அறிந்தவன், இறைவனுக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும், அவருக்கும் நன்றி கூற வேண்டும். ஆனால் வாக்களித்தல் என்பது ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற ஒரு விடை. அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை சரிவர செய்திருக்கிறார், அதற்கு நன்றி கடனை செலுத்துகிறோம், வாக்களிக்கிறோம் என்றால், ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்கவும் பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அவர்கள் பற்றி பரவுகின்ற போலியான செய்திகளை பார்த்திருந்தோம். அதே போன்றுதான் ரணில் விக்ரமசிங்க இருக்கக்கூடிய முகாம் இப்போது யாரால் சூழ்ந்திருக்கிறது? இலங்கையினுடைய ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்பியதற்கான காரணம் என்ன? ஊழல்வாதிகளும் திருடர்களும் ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது அவர்கள் நீக்கப்பட வேண்டும், அல்லது அவர்கள் மீண்டும் வரக்கூடாது என்பதற்காக. ஆனால் யார் யாரையெல்லாம் குற்றம் சாட்டினார்களோ அவர்கள் அனைவருமே ரணில் விக்ரமசிங்கவின் பின்னால் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது எப்படி அவர்களை மறந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்கலாம் என்பது இன்னும் சிலர் கேட்கின்ற கேள்வி, நியாயமானது. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் நேர்களே, அவர்களையும் நீங்கள் தீர்மானிக்க வேண்டியது பாராளுமன்ற தேர்தலில் தான். உங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை பிடிக்கவில்லையா? அவர் வெற்றி பெற்றால் அடுத்த வரை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு பிடித்த நல்ல ஒருவரை தேர்வு செய்து அனுப்புங்கள்.
ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலாக ஜனாதிபதியாக போட்டியிடுகிறார், வேட்பாளராக. உங்களுக்கு விரும்பினால் அவருக்கு வாக்களியுங்கள், அவர் நல்லது செய்திருக்கிறார், இன்னும் நல்லது செய்வார் என்று நினைத்தால் அவருக்கு வாக்களியுங்கள். அதை விடுத்து விட்டு அவர் எனக்கு உண்மையிலே கண்ணீர் வரக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று தெரியுமா? தேர்தலை ஒரு புறம் தள்ளி வைப்போம், அரசியலை ஒரு முறை ஒரு முறை தள்ளி வைப்போம். ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு மனிதர் நல்ல விடயத்தை செய்திருக்கிறார். அதற்காக நாங்கள் குறைந்தபட்ச மனிதாபிமானத்தில் அவரை திட்டி தீர்ப்பதிலிருந்தாவது தவிர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் மிக அறிந்தவன். ஏனென்றால் நல்லது செய்த ஒரு மனிதரை கிண்டி கிளறி அவரை ஏளனம் செய்து இறைவனின் தண்டனைக்கு ஆளாகாமல் எங்களை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவை பிடிக்காமல் இருக்கலாம், வாக்களிக்க வேண்டாம் அல்லது வாக்களியுங்கள். ஆனால் ஒன்று, அவர் செய்த நல்ல வேலைகளை, அவரை அவர் செய்த விடயங்களை மறந்து அவரை ஏளனம் செய்யாதீர்கள். அவருக்கு வயதாகிவிட்டது இப்படியெல்லாம் சொல்வதும் எல்லோரும் வயதை கடந்துதான் செல்ல வேண்டும். சில சஜித் பிரேமதாசவை பொறுத்தளவில் சில அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கிறார், ரணில் விக்ரமசிங்க தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கிறார். சஜித் பிரேமதாசவை பொறுத்தளவில் இந்த இரண்டு ஏனைய தேர்தல் வேட்பாளர்களை விட ஒரு விடயத்தை கூடுதலாக முன்வைத்திருக்கிறார். அதாவது ப்ளூ பிரிண்ட் என்ற பெயரிலே ஆக்ஷன் பிளான் ஒன்றை அவர் முன்வைத்திருக்கிறார். ஏனையவர்கள் ஆக்ஷன் பிளான்ஸ் இதுவரை வெளியிடவில்லை. அவர்கள் வழமை போல தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது மிக முக்கியமாக கவனிக்கப்படத்தக்கது ஒன்று. அதாவது குறுகிய காலத்தில், இடைக்காலத்தில், நீண்ட காலத்தில், short term, S M L என்று மூன்று வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது அது கால வரையறை கொடுத்திருக்கிறார்கள். இந்த காலத்திற்குள் இந்த இலங்கையினுடைய ஏழ்மையை இரண்டு வருடங்களில் இருபத்தி நான்கு மாதங்களில் ஒழிப்போம், அதற்கான திட்டங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விடயங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக் ஆகியோர் இருவருமே குறிப்பிடுகிறார்கள், நாங்கள் பதினையாயிரம் அல்லது பத்தாயிரம் மாதாந்தம் வழங்குவோம் என்று ஏழை மக்களுக்கு. ஆனால் சஜித் பிரேமதாச குறிப்பிடுகிறார், இரண்டு வருடங்களுக்கு மாத்திரம்தான் நாங்கள் கொடுப்போம், அதன் பின்னர் ஏழ்மை இலங்கையிலிருந்து நீங்குவதற்கான அடிப்படைகளை செய்வோம் என்று. அனுரகுமார திசாநாயக் குறிப்பிடுகிறார், அவர் காலவரையறை கொடுக்கவில்லை, நாங்கள் பத்தாயிரம் அதிகபட்ச அளவாக கஷ்டப்படும் குடும்பங்களுக்கு, அவரால் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தால் ஆறு மாதங்களுக்கு என்று கொடுப்போம் என்று குறிப்பிட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தளவில் அவர் ஏற்கனவே பதினையாயிரம் அதிகபட்சமாக வழங்குகிறார் அஸ்வசும திட்டம் ஊடாக அதனை அவர் கொண்டு செல்கிறார். ரணசிங்க பிரேமதாசவின் காலத்தில் தான் ஜனசேவனா மற்றும் மன்னிக்கவும் ஜனசவி ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தான் சமுர்தி வரை வந்தது. இப்போது அது இந்த பெயரில் செல்கிறது. இந்த நேரத்திலே ஊழலை ஒழிப்பது தொடர்பிலே ரணசிங்க பிரேமதாசவின் மகனான சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரே நிலைப்பாட்டில், ஆனால் வெவ்வேறு முனைகளில் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
சஜித் பிரேமதாசவை பொறுத்தளவில் அவர் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் இப்படி ஊழல்வாதிகளை நாங்கள் கொண்டு வருவோம் என்று, கைது செய்வோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்கு ஒரு காலவரையறை கொடுத்திருக்கிறார். அதனை மூன்று நீதிபதிகள் அடங்கிய ட்ரையல் அட் பார் முறை மூலமாக நாங்கள் அதனை செய்வோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தளவில் அவரும் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் ஊழல்வாதிகளை விடுவதில்லை, அவர்களை கொண்டு வருவோம், அவர்களுடைய பணத்தை கொண்டு வருவோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தளவிலே அவர் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் சட்டத்தையும் அமுல்படுத்திவிட்டார். என்னவென்றால், இந்த ஊழல்வாதிகள் தடுப்பு சட்டம் மூலம் ஒன்று இருக்கிறது, அதனை அவர் அமுல்படுத்தியிருந்தார். அது தொடர்பான விரிவான தகவல் இருக்கின்றன. காணொலி நீண்டு செல்வதால் அதை பற்றி தெளிவாக குறிப்பிட முடியவில்லை, மன்னிக்கவும். நீங்கள் ஒரு முறை இணையத்திலே அது பற்றிய மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். எங்களுடைய செய்தி அறிக்கைகள் கூட அவற்றை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இந்த நிலையிலே இவைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தன. சஜித் பிரேமதாசவினுடைய மிக முக்கியமான கொள்கையாக இருப்பது ஏழ்மையை நீக்குதல், ஊழலை ஒழித்தல், இருபத்தி நான்கு மணித்தியாலமும் மக்களுக்கான சேவை. இது அவருடைய கொள்கை. அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தளவில் ஊழலை ஒழித்தல் முக்கியமான அவருடைய சேவை. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தளவில் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தளம்பலிலிருந்து நாட்டை மீட்டெடுத்து இறுதி பகுதி வரை அதனை கொண்டு செல்லுதல், இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டளவில் சுபீட்சமடைந்த இலங்கை கட்டி எழுப்புதல் என்பதுதான் அவருடைய துணைப்பொருள்.